அருள் தரும் ஆலயத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப அற்புதமான ஆலயம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடித்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு இப்ப நம்ம போயிட்டு வர போறோம். என்ன சுவாமி அப்படின்னு பாக்குறலா, சிதம்பரத்துல இருக்கக்கூடிய தில்லை காளியம்மன் அப்படின்னு சொல்லலாம். தில்லை காளியம்மன் பார்த்துட்டோம்னா நிறைய பேருக்கு குலதெய்வமா இருக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த அம்பிகை அப்படின்னு சொல்ல முடியும். காளி அப்படின்னு சொன்னாலே உக்ர காளி உண்டு, சாந்த காளி உண்டு, அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சந்தோஷ காளியும் உண்டு. ஆக இந்த ஆலயத்துல மூன்று விதமான தேவிகளும் கொண்ட காளியாக அம்பாள் அமர்ந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயத்துல பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னா சாமுண்டேஸ்வரி ரூபமாக, பிரம்ம சாமுண்டேஸ்வரி ரூபமாக காட்சி அளிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். நாலு தலை கொண்ட லோகத்தை ரட்சிக்கக்கூடிய பிரம்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தை கொண்ட இந்த ஆலயங்கள்ல ஏழு விதமான கோபுர கலசங்களுடன் நம்மளை வருக வருகன்னு வரவேற்கக்கூடிய அற்புதமான ஆலயங்கள்ல இந்த ஆலயமும் ஒன்று. இந்த ஆலயத்துக்குள்ள போனாலே உங்களுக்கு பிள்ளையார் தரிசனம், சுப்பிரமணியருடைய தரிசனம், பிரம்மா தரிசனம், அதே மாதிரி அம்பிகையுடைய தரிசனத்தை நம்மளால பார்க்க முடியுது. இந்த அம்பிகை குங்கும ரூபிணி அப்படின்னு சொல்லுவா. இந்த அம்பிகையை சுத்தி வரும்பொழுது பார்த்துட்டோம்னா பிரகார தெய்வங்கள்ல நீங்க தட்சிணாமூர்த்தி மற்ற காலங்கள்ல பார்த்திருப்பேன். ஆனா தட்சிண ரூபிணி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் தட்சிணாமூர்த்தி ரூபமாக காட்சியளிக்கக்கூடிய அற்புதமான ஆலயங்கள்ல இந்த ஆலயமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அம்பிகை பார்த்துட்டோம்னா தசமகா வித்யைன்னு சொல்லக்கூடியவர். ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு என்ன தேவைங்கிறத அப்பாவுக்கு தெரியறதை விட பெத்த தாய்க்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரிதான் இந்த இடத்துலையும் இந்த அம்பாளுக்கு ரொம்ப அதி அற்புதமா நம்ம குழந்தை மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்து காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய தன்மைகள் வாய்ந்தவள் அப்படின்னு சொல்லலாம். வேண்டுபவர்களுக்கு லக்ஷ்மியாக அனுகிரகம் புரிபவள், வேண்டுபவளுக்கு சரஸ்வதியாக அனுகிரகம் புரியவள், வேண்டுபவர்களுக்கு காளியா இருந்த காரியத்தை ஜெயிப்பவள், வேண்டுபவர்களுக்கு குறையில்லாத தருணத்தை கொடுக்கக்கூடிய குலதெய்வ ரூபிணியாக இருப்பவள், வேண்டுபவளுக்கு எல்லாம் வல்ல அன்னையாக அருள் புரியக்கூடிய தில்லை காளியம்மனை தரிசனம் செய்ய வேண்டும். அற்புதமான அனுகிரகமும் அற்புதமான சொரூபங்கள் கொண்ட அம்பிகையின் வழிபாடு வெற்றியினை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமான இந்த மாதம் அம்பிகையை தரிசனம் பண்ணும். தில்லை காளி அனுகிரகத்தில் இன்றைய தினம் உங்களுடைய எல்லா காரியங்களும் ஜெயித்து நன்மை பெற்று வெற்றி பெற வேண்டி வாழ்த்துகிறோம்.